பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளுக்கு நம்ம தீவனம் போட்டிருக்க வயலுங்க. இந்த தீவனம் போட்ட வயலில் பார்த்தீங்கன்னா தட்டெடுத்த இடங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய சருவும் நிறைய புல்லு வந்து முளைச்சி கிடக்குது. ஸோ இது மூலியமாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது உள்ள பூச்சி புழு வந்தால் கூட நமக்கு வந்து தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த வயல் நான் பார்த்துட்டு பக்கத்தில் இன்னொரு வயல் போய் பார்க்கும்பொழுது அவங்க வயல் வந்து சுத்தமாக இருந்துச்சு. ஸோ அதை அவங்க எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, அதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்கிறாங்க, இப்படி மெயின்டைன் பண்ணாலும் அவங்க என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்க.
என் பேர் சக்திவேல், கழுகுட்டானூர்.
இப்போ நம்ம தீவன காட்டுக்கு வந்து பார்த்த பொழுது மற்ற காடுகளை கம்பேர் பண்ணும்பொழுது நீங்கள் நல்லா சுத்தமாக வச்சுருந்தீங்க.
ம் ம்
ஸோ சுத்தமாக வைக்கிறதுக்கான காரணம் என்ன இருக்குங்க?
சுத்தமாக வச்சுருந்து இந்த பூச்சி புழு இல்லாத இருக்கும், கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும்.
ஆ ஆ
நமக்கும் போகிறதுக்கு அறுக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ
அதனால் சுத்தமாக வச்சுருக்கணும்.
சரி, ஓகே.
ம்
சரி, இப்போது தட்டை எடுத்தோன்னே என்னென்ன விஷயங்கள் செய்வீங்க வயலில்?
தட்டை அறுத்தோடனே, அதான் தட்டை அறுத்தோடனே இதில் இருக்கிற சருவு பூரா அரித்து வெளியே போட்டுடணும்.
ஆ
அறுத்து போட்டோம்னா காடு கொஞ்சம் சுத்தமாக இருக்கும், தண்ணி பாயறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ
அதனால் சுத்தமாக வச்சுருக்கணும்.
இப்போ வந்து நீங்கள் தட்டை அறுக்கிறீங்கல்ல, நீங்கள் அதை எப்படி சுத்தமாக வச்சுக்கிறீங்க, அப்படி பண்ணி காட்டுறீங்களா?
ம் ம் கட்டுறேன், இந்த உடனே கட்டுறேன்.
ம்
எப்படி அறுக்கணும்?
ம்
அறுத்துட்டு அந்த இதை இப்போ மேலே இருக்கிறதெல்லாம் இப்படி கத்தியில் இது பண்ணி விட்டுறணும்.
ம்
இழுத்து விட்டோம்னா அந்த சருவு பூரா அப்படி வந்துடும்.
ம்
அப்படியே அந்த புல்லெல்லாம் கையில் ஒரு தொலை தொலை விட்டு இந்த சருவெல்லாம் இப்படி எடுத்துட்டோம்னா காடு பார்த்தா சுத்தமாக இருக்கும், ஒரு பூச்சி புழு இருக்காது.
ம் ம் ம்
அதனால் இதில் வந்து நமக்கு தான் நன்மை. தண்ணி பாயறதுக்கு நல்லா பாயும்.
ம்
இப்படி எடுத்து விட்டுறணும். இதெல்லாம் போத்து நல்லா தலையும். இந்த சருவெல்லாம் எடுத்து விட்டாலும் போத்து வர்ற போத்து நல்லா கிளியராக இருக்கும்.
ஓ, சருவு எடுத்துட்டு போத்து நல்லா தாயுமா? ம்
நல்லா சூரிய ஒளியில் பட்டுதுன்னா
ம்
நல்லாயிருக்கும்.
ம்
இப்படி எடுத்து இப்படி போட்டு அள்ளி போட்டு தீ வச்சிடணும். இல்லைன்னா ஒரு குழி வெட்டி அதில் போட்டால் எல்லாம் இத்து போயிடும்.
ம் ஓ, தீ வச்சுக்கலாம், குழியை வச்சு குப்பையாக்கிக்கலாங்கிறீங்க.
இப்படி போட்டுடணும். இப்படி தான் அறுக்கணும்.
ம்
நம்ம வளர்த்தியாகவும் விட்டு அறுக்கக்கூடாது.
ஆ
ரெண்டாக அறுத்தாதான்.
சரி, ஓகே.
ம் 2 மாடு வச்சுருக்குறோம்.
இப்போ எத்தனை மாடு வச்சுருக்கீங்க நீங்கள்? ரெண்டு மாட்டுக்கு வந்து எவ்வளோ ஏக்கரில் நம்ம வந்து தீவனம் போடணும்?
2 மாட்டுக்கு ஒரு 20 சென்ட் போட்டால் போதும்.
20 சென்ட் போட்டால் போதும்.
ம் அறுத்துக்கலாம், மாற்றி மாற்றி அறுத்துக்கலாம்.
வருஷம் ஃபுல்லாகவே அறுத்துக்கலாமா மாற்றி மாற்றி?
இந்த தளவு போயிட்டு வந்தால் அந்த தளவு வந்துடும்.
சரி, ஓகே.
இது சாணி எருவு இதெல்லாம் கரைச்சி விட்டோம்னா தண்ணியெலாம் அதே போதும்.
ம்
உரம் யூரியாலாம் தேவையில்லை.
ஓகே. ஓ, இப்போ யூரியா எதுவும் போடாமல் சாணி தண்ணியில் கரைச்சி விட்ருவீங்க தண்ணி பாயும் பொழுது.
அதை விட்டால் கட்டை சாவாது.
ஆ
யூரியா கீரியா போட்டிங்கன்னா கட்டை செத்து போயிடும்.
சரி, ஓகே.
அதனால் இது போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரி, ஓகே. இது மாதிரி தீவன தட்டு வந்து போடும் பொழுது எவ்வளோ இடைவெளி விட்டு போட்டால் நல்லாயிருக்கும்?
2 அடி கால் போட்டு நடுவாண்டை வேட்டு மண்ணை போட்டு மூடி போடணும்.
2 அடி. ஆ ஆ
பயிர் அவ்வளோ பயிர் வந்தோடனே காலை அணைச்சி போடணும்.
ஆ ஓ, கரும்பு மாதிரியே போட்டுருவீங்களா?
கரும்பாட்டை மண் வெட்டி அனுப்பிச்சிட்டா நல்லா போத்து நல்லா வரும்.
சரி, ஓகே. சரி, ஓகே.
இது போட்டு கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆகுது.
இப்போது ஓகே, இப்போ வந்து நீங்கள் இந்த தண்ணி சாணி தண்ணி வந்து கரைச்சி விடுவோன்னு சொல்கிறீங்கல்ல, எத்தனை நாளைக்கு ஒருக்கா கரைச்சி விடுவீங்க?
தண்ணி எடுத்துடும் போதெல்லாம்
தண்ணி எடுத்து விடும் போதெல்லாம் சாணி இருந்துச்சுன்னா அப்படியே போட்டு கரைச்சி வச்சுப்பீங்க.
அந்த சாணி மாட்டு சாணியும் கொண்டாந்து போட்டு தண்ணியில் போட்டு கரைச்சி விட்டா போயிடும்.
ஓகே. இப்போ வந்து இது ஏற்கனவே அறுத்த வயலுங்களா?
ஆமாங்க, அறுத்து 10 நாள்.
ஆ
அதனால் இந்த சருவு பூரா இப்படி அரிச்சிடணும்.
ஆ ம்
இப்படி அரித்து ஒன்று குப்பையிலையும் போடலாம், இல்லைன்னா நெருப்பு வச்சிடலாம்,
ம் குப்பையில் போட்டிங்கன்னா உங்களுக்கு எருவாயிடும்.
எருவாயிரும்.
ஆ
புளி இறக்கணும். புளி இருந்து குப்பையில் போட்டால் மங்கி போயிடும்.
ம்
மழைக்கு தண்ணி விட விட எல்லாம் மங்கி போயிடும்.
ம் ம்
இது இப்படியே இருந்ததுன்னா இதுக்குள்ளெல்லாம் என்ன படுத்துருக்குன்னு இதுக்குள்ளே படுத்திருந்தா தெரியாது.
ம் ஆ மேக்ஸிமம் அறுக்கும்போதே எடுத்துருவீங்க.
அதனால தான் இப்படி எடுத்துடணும்.
அப்படி எடுக்க முடியாத நிலமையில இப்படி எடுத்துப்பீங்களா?
இப்படி அறுத்துடலாம்.
சரி சரி.
காடு சுத்தமாக இருக்கும்.
ஆ
அரித்து அள்ளி போட்டுடணும்.
சரி. இப்போ நிறைய பேர் என்னன்னா, இப்போ நம்ம வயலே எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளே வந்து இதெல்லாம் எடுக்கிறது இல்லை.
ஆமாம்
அப்படியே தண்ணி விடுவோம், தண்ணி தேங்கி தேங்கி பாயும், சீக்கிரமா பாயாது.
ஆமாம், பாயாது. அது ஒரு காரணம்.
ஆ
இதுக்குள்ளே பூச்சி புழுவும் படுத்திருந்தாலும் தெரியாது.
ம் ஆ
அதனால் இப்படி எடுத்துறது நல்லது.
ஆ
நல்லா இருக்கும். காடு பார்த்தா சுத்தமாக இருக்கும். தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் தீனி பயிருக்கு நல்லாயிருக்கும்.
ஆ
சருவு கிடந்துன்னா உள்ளே பூச்சி புழு இருக்கும்ல, அது தெரியாதுல்ல.
ஆ
இப்படி அள்ளி கொண்டு போய் நெருப்பில் போட்டால் எரிஞ்சு போயிடும்.
ஆ
போட்டால் எல்லாம் எரிஞ்சு போயிடும்.
சரி, ஓகே. ஸோ இது மாதிரி போட்டோம்னா நமக்கு வந்து முளைப்புத்திறன் நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்க.
நல்லாயிருக்கும்.
சரி, ஓகே. உங்களோட நேரத்தை ஒதுக்கி நம்ம சேனலுக்கு வந்து வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
வணக்கம்.